துர்பாக்கியமான ஒரு நிகழ்வு இந்த ஆலயத்தில் நடந்தது. காலையில் கோயிலை திறந்து பார்த்தபோது ஒரு மண்ணால் செய்த ஒரு உருவத்தை, தெய்வ உருவமாக இருக்கலாம், மாலையும் வாங்கி போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். எவ்வளவுக்கு மக்கள் கொதித்து எழுந்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். பெரிய பிரச்சனை.
ஆலயத்திலே 1971 நான் முளவுமூடு துணை பங்கு தந்தையாக இருக்கின்ற போதே வந்து திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறேன். அதாவது ஏகதேசம் 53 54 ஆண்டுகள் நான் இங்கே வந்து சென்ற பழக்கம் உண்டு. ஆகவே எனக்கு இந்த இடத்தை பற்றி நன்கு தெரியும், ஆட்களை தெரியும். அன்று நான் பார்த்த அந்த காட்சிக்கும் இன்றைக்கு உள்ள காட்சிக்கும் இடையில் உள்ள மக்களுடைய வளர்ச்சியில் இருக்கின்ற போது எங்களுக்கு ஒரு துர்பாக்கியமான ஒரு நிகழ்வு இந்த ஆலயத்திலே நடந்தது. காலையில் கோயிலை திறந்து பார்த்தபோது ஒரு மண்ணால் செய்த ஒரு உருவத்தை, தெய்வ உருவமாக இருக்கலாம், உடைந்து ரோட்டோரம் கிடந்ததை ஒருவர் எடுத்துக்கொண்டு வந்து இந்த இடத்திலே பீடத்திலே வைத்துவிட்டு ஒரு புதிய மாலையும் வாங்கி போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். எவ்வளவுக்கு மக்கள் கொதித்து எழுந்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். பெரிய பிரச்சனையாக இருந்தது. காவலர்கள் வந்தார்கள். எதை ரொம்பவும் கடினமாக ஈடுபடுவோம் என்று சொன்னார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த நாளிலே விசேஷம் நடந்தது என்னவென்றால், இந்த செய்தியானது டெல்லியில் உள்ள சார் நியூஸ் ஏஜென்சி என்கின்ற ஒன்று உண்டு. அதில் என்னுடைய நண்பர்கள் எட்வின் அன்று ஜோன்ஸ் இவர்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்கள் அதை 4 ஸ்டார் நியூஸ், அதாவது முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளுக்கு 4 நட்சத்திர மதிப்பு கொடுப்பார்கள். அப்படி அதை வெளியிட்டார்கள். அது உலகெங்கும் அந்த செய்தி போனது என்று சொன்னார்கள். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இங்கே நடந்த போதும் மக்கள் எல்லாரும் தங்களுடைய வேதனையை தணித்து என்னிடம் சொன்ன காரியம் என்னவென்றால், செய்தவன் அனுபவிப்பான் என்று. உண்மையிலே அந்த செய்தவன் தவறு செய்திருந்தால் இந்த மாதாவினுடைய அருளால் அவன் திருந்தி அவனே இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியிலே ஈடுபடுவான். இல்லை, அவன் திருந்தவில்லை என்று சொன்னால் மாதா அவனுக்கு கொடுக்கிற தண்டனையை அனுசரித்து பார்த்திருக்கின்றவர்கள் எல்லாரும் திருந்துவார்கள். பாருங்கள், இந்த கொடிய நிகழ்ச்சியை நடத்தியவன் இதோ கொடுமைக்குள்ளாகி கிடந்து மடிகிறானே என்று இவர்கள் எல்லாரும் திருந்தி விடுவார்கள். ஆகவே நம்முடைய பங்கில் உள்ள வளர்ச்சி பணிக்குத்தான் இந்த நிகழ்வு ஒத்துழைத்திருக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லாரும் சொன்னார்கள். பெரிய விதத்திலே நாம் அதற்கு தண்டனைகள் இனி கொடுக்க வேண்டாம். நாமும் வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். நம்மிடம் உள்ளவர்களும் நம்மிடம் பகை பாராட்டாமல் வாழ வேண்டும். ஆகவே இனி அடுத்த வளர்ச்சி பணியிலே ஈடுபடுவோம் என்று சொன்ன பிறகு இங்குள்ள இளைஞர்கள், படித்தவர்கள், இளைஞிகள் இவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த பங்கினுடைய வளர்ச்சியை கருதினார்கள். இன்று அழகாக இருக்கிறது. இந்த அழகாக 60 வருடத்திற்கு பிறகு நாம் காண்கின்ற இந்த காட்சிக்கு பின்னணியிலே ஒரு சில நிகழ்வுகளும் இருந்தன என்று 100 பதத்திற்கு ஒரு பதம் என்று சொல்லுகின்றது போல நான் ஒரு உதாரணத்தை சொல்லி உங்களை நான் மகிழ்விக்க அறிவுறுத்துகின்றேன், உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். இந்த அருமையான விழாவை ஒரு குறையும் இல்லாமல் மிக அழகாக நடத்தி தந்த நம்முடைய ஆயர் பெருந்தகைக்காக ஆயர் அனஸ்தாஸ், ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களை நான் மிகவும் பாராட்டுகின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நுண்ணிய நுண்மையாக ஒவ்வொரு சிறு சிறு காரியங்களிலே சிலர் அதை ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க, இதெல்லாம் பிறகு பார்த்துக்கிட்டு கேட்பாங்க. அவர்கள் தலையிட்டு ஒவ்வொன்றும் அழகாக நடத்தியதை பார்க்கின்ற போது இந்த விழாவுக்கு அருமை சேர்க்கிறது. அதுவும் இந்த அன்னையின் விழாவிலே இது ஒரு இணைந்த வந்திருப்பதை பார்த்து இன்னும் பெருமைப்படுகிறேன். ஆகவே நீங்கள் எல்லாரும் என் பாராட்டுக்குரியவர்கள். உங்கள் அனைவரையும் பாராட்டி உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்கள் விழா தொடர்ந்து நன்றி, வணக்கம்.